கட்சி அறிவிச்சிருக்காரு, தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வச்சிருக்காரு. இந்த பெயரை நீங்க எப்படி பாக்குறீங்க?
2009க்கு முன்னாடி வரைக்கும் தமிழ்நாட்டில் தொடங்கிய அரசியல் கட்சிகளில் வந்து திராவிடம் அப்படிங்கிற பேர் இருக்கும். குறிப்பாக திராவிட கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம்னு. இது வந்து நாம் தமிழர் கட்சி கிடைத்த வெற்றியாக பார்க்குறேன். ஏன்னா 2009க்கு பிறகு ஆரம்பிக்கப்பட்ட எந்த கட்சியிலையுமே திராவிடம் அப்படிங்கிற பேரில் இப்போதைக்கு விஜய் தொடங்கியிருக்கிற தமிழக வெற்றி கழகத்திலையும் திராவிடம் இல்லை. அப்போ திராவிடம் தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை என்பதை ஒரு குறிப்பால் விஜய் உணர்த்துகிறார் அப்படிங்கிறத புரிந்து கொள்ள முடிகிறது. தமிழக வெற்றி கழகத்தை ஆரம்பித்திருக்கிற விஜயுடைய அரசியல் பயணம் வெற்றி பெறுவதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
seeman அவர்கள் வந்து இடையில மேடைகளை சொல்லியிருக்காரு, இனி அரசியல் வந்தால் தமிழ்னு சொல்லி தான் பிறக்கும், இதை நான் உருவாக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு மேடையிலேயே சொல்லியிருக்காரு. இந்த பெயருக்கு நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? இது ஒரு வெற்றி நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக தமிழ்நாட்டு அரசியலை வந்து தமிழ், தமிழர், தமிழ் தேசியம் அப்படின்னு வச்சா மட்டும்தான் இனி மக்களை வந்து கவர முடியும், இளைஞர்களை போய் சேர முடியும் அப்படிங்கிறத விஜய் உணர்ந்திருக்காருன்னு நான் புரிஞ்சுக்கிறேன். இன்னொன்று, வெறும் இந்த தமிழக வெற்றி கழகங்கிற இந்த பேர்ல மட்டும் இல்லை, அந்த 3 பக்கம் அறிக்கையை படிச்சா அது உண்மையிலே விஜயோடைய அறிக்கையா இல்லை seeman அவர்களுடைய அறிக்கையான்னு எனக்கு குழப்பம் ஏற்பட்டுச்சு. அந்த அளவுக்கு அடிப்படை அரசியல் மாற்றம்ங்கிறது தொடர்ச்சியான seeman பேசுகிற அரசியல் அது அந்த அறிக்கையில் இருக்கு. அதே போல வந்து சமூக நீதி அரசியல் பேசுறாரு, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு ஒவ்வொரு மேடையிலும் அண்ணன் seeman வந்து திருக்குறளை மேற்கோள் காட்டி பேசுவார். இங்க ஒரு சாதி மத பேதமற்ற ஒரு அரசியலை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி அதை விஜய் அவர்கள் மேற்கோள் காட்டியிருக்காங்க. அதே போல வந்து மிக முக்கியமாக வந்து அரசியலுங்கிறது வந்து பிழைப்பதற்காக அல்ல, மக்களுக்காக உழைப்பதற்காக சொல்லி அண்ணன் seeman சொல்லுவாங்க. அதே வார்த்தையை விஜய் வந்து அரசியல் என்பது தொழில் கிடையாது, பணி. வார்த்தை தான் வேற, ஆனா சொன்னது வந்து அண்ணன் சீமானுடைய சாரத்துல இருந்து அது இட்லி, இது தோசை அப்படின்னு வச்சுக்கலாம், அவ்வளவுதான். அதே மாவு தான்.
இப்போ அண்ணன் seeman அவர்கள் விஜய் வந்து என்னுடைய சுமையை குறைக்க தான் வராரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இது கூட்டணிக்கான
இல்லை, இது கூட்டணிக்குன்னு இல்லை. எதுக்காக அப்படி சொல்றாருன்னா, விஜயுடைய முதல் பக்க அறிக்கையில் நீங்க பாத்தீங்கன்னா இங்க ஒரு ஊழல் லஞ்சம் வாங்கக்கூடிய ஒரு அரசியல் இருக்கு. அதே போல வந்து சாதி மத பேதத்தை உருவாக்கக்கூடிய ஒரு பிளவுபட்ட அரசியல் இருக்குன்னு சொல்றாரு. ஊழல் லஞ்ச லாபங்களை உருவாக்குற அரசியல் திராவிட அரசியல், சாதி மத பிளவுகளை ஏற்படுத்தி வந்து தேசிய அரசியல். இந்த ரெண்டு அரசியலுக்கும் மாற்றாக ஒரு அரசியல் தேவைப்படுது, அந்த அரசியல் தான் நான் உருவாக்க விரும்புறேன்னு விஜய் அவர்கள் சொல்றாங்க. அதைத்தான் நான் சீமானும் பேசியிருக்காங்க. அப்ப இந்த திராவிட அரசியலையும் தேசிய அரசியலையும் நான் மட்டும் வீழ்த்தல, என் தம்பி விஜயும் சேர்ந்து வீழ்த்துவதற்காக வராது. இங்க ஒரு ஆள் பத்தாது, பல நூறு பேர் வேணும். அப்ப அதுல விஜயும் ஒரு ஆளு. ஏன்னா இது ஒரு 50 ஆண்டு காலமா திராவிடம் இந்த மண்ணில் வேரூன்றுச்சு. ஊழலுங்கிறது லஞ்சம் அப்படிங்கிறது வந்து ஒரு வாழ்வியலா மாத்திட்டான். அதே போல தேசிய அரசியல 100 ஆண்டு காலமாக பாஜக ஒரு பெரிய விதையை போட்டிருக்காங்க, காங்கிரஸ் ஒரு விதையை போட்டிருக்குது, இந்தியாவே சீரழிச்சிருக்காங்க. இந்த ரெண்டையும் வீழ்த்தணும் அப்படின்னா நிறைய ஃபோர்ஸ் தேவைப்படுது. அதுல விஜயும் ஒருத்தராக அண்ணன் seeman பார்க்க தான் நான் உணர்றேன்.
விஜய் அவர்கள் அரசியல பாஜக பின்னணி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சலசலப்பாக பேசப்படுது. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, அவர் அந்த முதல் அறிக்கையிலே சொல்றாரு, சாதி மத பிளவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அரசியல் இருக்கு, அதுக்கு மாற்று வேணும்ன்றாரு. சாதி மத பிளவுகளை ஏற்படுத்துறது நேரடியாக பாஜகவை சீண்டுவதுதான். அப்ப அவர் எப்படி பிஜேபி பிடிமா? இன்னொன்னு சொல்லப்போனா பாஜக தான் விஜயை தொடர்ச்சியாக சீண்டி சீண்டி வளர்த்து விட்டது. அவர் வந்து விஜய் கிடையாது, ஜோசப் விஜய். சர்க்கார் படமா இருக்கட்டும், மெர்சல் படமா இருக்கட்டும், கடைசியா வந்த பிகில் படமா இருக்கட்டும், என் வாரிசு படத்தை முதற்கொண்டும் பிஜேபி எதிர்த்தது, ஹெச் ராஜா போன்றவர்கள்லாம் எதிர்த்தாங்க. அப்ப அப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து நேரடியா பிஜேபிக்கு சப்போர்ட்டா மாறுவார், இல்ல பிஜேபி அவரை உருவாக்கணும்னு நான் நம்பல.
விஜய் அரசியல் நாம் தமிழர் கட்சிக்கு பின்னாடி வருமா? வாக்கு சிதைக்கக்கூடிய நிலை வருமா?
நீங்க திமுக இருக்கக்கூடிய விஜய் ரசிகர்கள் விஜய் கட்சி ஆரம்பிக்கும் போது விஜய்கிட்ட வருவாங்க. அதிமுகவுடைய விஜய் ரசிகர்கள் அதிமுக இருந்து விஜய்கிட்ட வருவாங்க. அதே போல பாஜக காங்கிரஸ் உடைய விஜய் ரசிகர்கள் அங்க வருவாங்க. அவங்க கிட்ட ரசிகர்கள் இருப்பாங்க ரசிக மனநிலையில. ஆனா நாம் தமிழர் கட்சியில பயணிக்கக்கூடியவங்க ரசிகர்கள் கிடையாது. யாருடைய ரசிகர்களும் நாம் தமிழர் கட்சியில் இருக்க மாட்டாங்க. அப்படி ரசிகர்களா இருந்தாலும் தமிழ் தேசியத்தை உள்வாங்கி கொண்டு, அந்த சீமானுடைய கருத்தியலை உள்வாங்கி கொண்டு இந்த அரசியலை நேசிச்சு நிற்பாங்க. அவங்க யாருமே ஒருபோதும் வேற எந்த கட்சிக்கும் போவதற்கான வாய்ப்பு கிடையாது. ஓட்டளவுலையும் நாம் தமிழர் கட்சி 32 லட்சம் ஓட்டுங்கிறது கடந்த முறை வாங்கியது. இந்த 2 ஆண்டு காலம் நாம் தமிழர் கட்சி 4 மடங்கு வேகம் எடுத்து வளர்ந்திருக்கிறது. இந்த தேர்தல் வரும்போது எல்லாருமே நீங்க பாப்பீங்க. அதனால நாம் தமிழர் கட்சி சின்ன பின்னடைவு இல்லை. விஜய் அவர்கள் வருவது நாம் தமிழர் கட்சிக்கு கூடுதல் பலத்தை தான் உருவாக்கும். ஏன்னா அண்ணன் சீமானவர்கள் மேடையில 3 மணி நேரம் வந்து சின்ன தண்ணீர் கூட குடிக்காம உலக அரசியல், சர்வதேச அரசியல், இந்திய அரசியல், திராவிட அரசியல், உயிர்நேய அரசியல், மனிதநேய அரசியல், காடு வளம், கனிம வளம், நீர் வளம், நிலவளம், தமிழருடைய வரலாறு, புலித்தேவன், மருதுபாண்டி, தீரன் சின்னமலை, அழகுமுத்துக்கோன், வெண்ணிக்காலாடி, சுந்தரலிங்கம், கியாபே, மபொசி எல்லாரையும் பேசுவாரு. இதை வேற யாரும் பேச முடியுமானா முடியாது. அப்போ இளைஞர்களுக்கு தெரியும் யார் நல்ல தலைவன், யார் மக்களுக்கான தலைவன். இன்னொன்னு அண்ணன் சீமான் மக்களோட மக்களா போய் நிற்பாரு, பரந்தூரா போய் நிற்பாரு, நெய்வேலியா போய் நிற்பாரு, கூடங்குளம் அணு உலையா போய் நிற்பாரு, ஒரு கனிம வள வேட்டையா போய் நிற்பாரு, சினிமா திரைப்படத்துக்குள்ள ஏதாவது பிரச்சனையா போய் நிற்பாரு, ஒரு மோடிக்கு எதிரான போராட்டமா போய் நிற்பாரு, சிஏவா நிற்பாரு, நாளைக்கு வந்து திருச்சியில மிகப்பெரிய நல்ல சிறப்பு முகாம் இழுத்த முடியும் சொல்லி ஆர்ப்பாட்டம் அங்க போய் நிற்பாரு. தொடர்ச்சியா மக்களோட பயன்படுவார். அப்ப யார் மக்களுக்கான தலைவன் அப்படின்னு பார்க்கணும். 1 மணி நேரம் வந்து ஒரு வெள்ள நிவாரணத்துல வெள்ள நிவாரண போர் கொடுக்கறதே வந்து பெரிய விஷயமா பார்க்கக்கூடிய தலைவர்களுக்கு மத்தியில காலை 10 மணில தொடங்கி இரவு 10 மணி வரைக்கும் 5000 மக்களை சந்திச்சு 15 நாட்கள் தொடர்ச்சியா களத்துல நின்று ஒருத்தரால கொடுக்க முடியும்னா அது அண்ணன் சீமானால தான் முடியும். நிறைய பேர் விஜய் போன்ற நிறைய பேர் வரும்போதுதான் இன்னும் அண்ணன் சீமானுடைய நேர்மைத்தன்மை, உண்மைத்தன்மை, மக்களுக்காக அவர் உழைக்கிறதெல்லாம் மக்கள்கிட்ட போய் சேரும் நான் நினைக்கிறேன்.
கூட்டணி கொள்கைகளில் முரண்பாடு ஏற்பட்டால் அவரை எதிர்த்து அரசியல் செய்வதற்கு தயாராக இருப்பீங்களா?
விஜய் அவர்களை எதிர்க்க வேண்டிய அவசியம் இப்போதைக்கு இல்லை. ஏன்னா அவர் வந்து இன்னும் அரசியலுடைய கொள்கையோ கோட்பாட்டையோ அவருடைய தத்துவத்தையோ சொல்லலை. இப்போதைக்கு அவர் கட்சி பேரை சொல்லியிருக்காரு, நான் 2026 வரப்போறேன்னு சொல்லியிருக்காரு. இன்னும் அவர் என்ன எடுத்து வைக்கிறாரு, எந்தெந்த மாதிரியான போராட்டங்கள் அவர் நிற்க போறாரு, மக்கள் போராட்டம் நிற்கிறாரா இல்லை மக்களுக்கு விரோதமா நிற்கிறாரா அப்படிங்கிறதெல்லாம் அவர் போக போக தான் தெரியும். அதுக்கு பிறகுதான் நம்ம வந்து அதை முடிவு செய்ய முடியும்.
இன்னைக்கு உங்கள் வீட்டில் சோதனை, திருச்சியில் சோதனை பண்ணியிருக்காங்க, ஆவணங்களை கைப்பற்றிருக்காங்க. அப்படி என்ன ஆவணம் அவங்க எடுத்துகிட்டு போனாங்க வீட்டில் இருந்து?
கோவணம் கூட கைப்பற்றல, ஒரு ஆவணமும் கிடையாது. 3 மணி
ஏதோ 2 ஆவணங்கள் கைப்பற்றிட்டோம் அப்படின்னு.
அதுதான் வீட்டில் 7 துப்பாக்கி எடுத்தாங்களாம். அது 7 துப்பாக்கி பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காங்க. என் மகன் வந்து தரையில் கிடந்து உருண்டிருக்கான். அது ஏன் துப்பாக்கி, தீபாவளிக்கு எங்கள் அப்பா வாங்கி கொடுத்தது, நான் தரவே மாட்டேன் அடம்பிடிச்சுக்கேன். அது இது சென்னையில் விஆர் மாலில் தேடி தேடி அலைஞ்சு போய் இந்த பிளாஸ்டிக்கில் 150 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தேன். அது வீடு முழுக்க செதறி கிடந்திருக்கு அந்த குண்டு கிண்டுன்னு. அதை எடுத்துவிட்டு இது ஏதோ பெரிய துப்பாக்கி, இந்த துப்பாக்கி வச்சுக்கிட்டு இது பண்ண போறேன்னு தான். ஒரு யூடியூப்ல நம்ம ஒரு காணொலிகள் வெளியிடுறதுனாலையும் சமூக வலைதளங்களை பேசுறதுனாலையும் தொடர்ச்சியாக நாம் தமிழ்ச்சியில் பயணப்படுறதுனாலையுமே ஒரு ஒரு இயக்கத்தினுடைய ஆதரவா ஒரு இயக்கத்தை வந்து கட்டமைக்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தவறான பிம்பத்தை உருவாக்க பார்த்துருக்காங்க. 3 மணி நேரம் சோதனையில 2 புத்தகங்கள், இரண்டுமே புத்தக கண்காட்சியில காசு கொடுத்து வாங்கிய புத்தகங்கள். தலைவர் பிரபாகரனுடைய பிரபாகரன் தமிழர் எழுச்சி வடிவுன்னு சொல்லி மைய மரியாதைக்குரிய ஐயா நெடுமாறன் எழுதிய புத்தகம். அதே போல விகடன் பிரசுரமாக வெளிவந்த திருப்பி அடிப்பேன் அப்படிங்கிற அண்ணன் seeman அவர்கள் சிறையில் இருக்கும்போது எழுதிய புத்தகம். அது ரெண்டுமே வந்து புத்தக கண்காட்சியில் வாங்கி வச்சிருந்தா படித்த புத்தகங்கள். பிரபாகரன் தமிழர் எழுச்சி வடிவம் முழுசா படிக்கல, நேரம் இல்லை. அண்ணன் புத்தகம் படிச்சிருக்கேன். இந்த 2 புத்தகம் தான் அவங்க ஆவணமா எடுத்துட்டு போயிருக்காங்க. இதுக்கான உங்க ஊடகங்களை பார்த்தா வெளிநாட்டு நிதி, சர்வதேச சதி அப்படின்னு இவங்க உட்காந்து உருட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நாம ஒரு தேர்தல் அரசியல்ல, ஜனநாயக அரசியல்ல 13 ஆண்டு காலமாக நான் வந்து அண்ணன் சீமானோட பயணிக்கிறேன். சொல்ல போனா இந்த 2 ஆண்டு காலத்துல தொடர்ச்சியாக அண்ணன் seeman அவர்களோட எல்லா மேடைகளையும் பயணிக்கிறோம். பொது வழியில மக்களோட அறியப்படுறோம். அப்ப நம்ம வந்து ஒரு தலைமறைவு வாழ்க்கை வாழலை. தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்தா ஒரு இயக்கத்தை கட்டமைக்கிறாங்க. எவ்வளவு பெரிய இயக்கம், அந்த இயக்கத்தை வந்து இவங்க கொச்சைப்படுத்துறாங்களோன்னு தோணுது. ஒரு ஒரு எவனோ ஒருத்தன் யூடியூப்ல பார்த்து ஒருத்தர் துப்பாக்கி செய்ய போறான்னா அவருக்கும் எங்களுக்கும் தொடர்பு இருப்பான்னு சொல்லி எனக்கும் தம்பி இடும்பாவனம் கார்த்திக் மதிவானங்கள்லாம் சம்மன் அனுப்பியிருக்காங்க. அதை நேர்மைத்தன்மையோடு நாங்கள் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம். வருகிற 7ஆம் தேதி நான் என்ஐஏ அலுவலகத்துக்கு போறேன். அவங்ககிட்ட வெளிப்படை யாராவது தவறான தகவல் கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு, அந்த தகவலை வந்து நம்ம சரி செய்வோம்.
இப்போ இளைஞர்கள் பெருவாரியா நாம் தமிழர் கட்சியில் இணையிறாங்க. இப்போ நீங்கள் பேசும்போது கூட எழுச்சியாக முழக்கமிடுறதுல நம்ம பார்க்குறோம். இந்த உங்கள் மேலே ஏற்படுற நடவடிக்கையால் இளைஞர்கள் பயப்படுவாங்களா வரத்துக்கு?
இல்லை, கூடுதல் நம்பிக்கை வரும் அவங்களுக்கு. ஏன்னா இவங்க சரியான பாதையில செயல்படுறாங்க. பாஜகவோட பிடிஎம் தான் நாம் தமிழர் கட்சி, துரைமுருகன்லாம் பாஜக ஆதரவாக செயல்படுறாரு, திமுக திட்டளவுக்கு பாஜக திட்டல அப்படிலாம் பல குறைகளை சொல்லிட்டு இருந்தாங்க. அப்ப இது இந்த என்ஐஏ சோதனை மூலமாக ஒன்று தெளிவாக தெரிகிறது. என்ன, நாம் தமிழர் கட்சி பாஜகவோட பிடிஎம்மா இருந்திருந்தா என்ஐஏ நம்ம வீட்டுக்கு வருமா? அண்ணாமலை வீட்டுக்கு போகுமா? அமர் பிரசாத் ரெட்டி வீட்டுக்கு வருமா? வராது. அப்ப நம்ம வீட்டுக்கு வந்திருக்கு அப்படின்னா நம்மளை அச்சுறுத்த தான் வருது, பயமுறுத்த தான் வருது. அப்படிங்கும்போது நாம் தமிழர் கட்சி சரியான பாதையில செயல்பட்டு இருக்குன்னு சொல்லி இன்னும் நிறைய தமிழ் தேசிய இளைஞர்கள் நம்புவாங்க. ஏற்கனவே இருக்கவங்க இன்னும் உறுதிப்படுவாங்க. என்ஐஏ எங்களை ரொம்ப நேர்மையானவங்க, தமிழ் தேசியம் பேசுவதற்கு ரொம்ப நேர்மையானவங்க அப்படிங்கிறத காட்டியிருக்கு.
பெற்றோர்கள் வந்து நிறைய பேர் இளைஞர்களை நாம் தமிழர் கட்சிக்கு பெற்றோர்களே அனுப்புகிறாங்க, போய் நீங்கள் களமாடுங்கன்ட்டு. இது வந்து பெற்றோர்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தாதா? இந்த
இல்லை, அச்சத்தை ஏற்படுத்தும்னு அவங்க நினைக்கிறாங்க. இப்ப எங்க வீட்டுலாம் கூப்பிட்டு இன்னும் கொஞ்சம் உறுதியா இருங்க, ஸ்ட்ராங்கா இருங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து சென்னையில் இந்த சென்னையில இருந்த இந்த ரெய்டு நடக்கும்போது வீட்டுக்கு போகல, சோதனை நடக்கும்போது வீட்டில் தான் இருந்தாங்க. அவங்க அதிகாரிகளும் மரியாதையை நடத்திருக்காங்க, அதிகாரிகளும் நாங்கள் மரியாதையை நடத்தி சோதனைக்கு முழுமையாக நம்ம வந்து உட்பட்டிருக்கிறோம். சோதனைக்கு முழுமையாக நம்ம வந்து எந்த விதமான பிரச்சனை இல்லாமல் இருந்தோம். அப்படிலாம் வீட்டில் எந்த விதமான சிக்கலும் இல்லை. பெற்றோர்கள் நாம் தமிழர் கட்சியை நம்பி வரவங்க ஒரு கூட்டத்துல மது அருந்தாத புகைப்பிடிக்காத ஒரு கூட்டத்தை வந்து நாம் தமிழர் கட்சி உருவாக்கி இருக்குது. நாம் தமிழர் கட்சி கூட்டத்துக்கு போனா என் மகன் வந்து தண்ணி அடிக்க மாட்டான், தம் அடிக்க மாட்டான், முன்னாடி தண்ணி அடிச்சுக்கிட்டு இருந்தான், இப்ப அடிக்கலன்னு சொல்ற பெற்றோர்கள் தான் நான் அதிகமா பார்த்திருக்கேன். அப்ப நாம் தமிழர் கட்சி ஒரு பயிற்சி பாசறையாக, ஒரு சீர்திருத்த இயக்கமாக தான் தமிழ்நாட்டில் இருக்கு. நேற்று கூட ஒரு தங்கச்சி, அண்ணா நீ தமிழ்நாட்டில் எத்தனையோ கட்சிகள் இருக்கு, உங்களால் மட்டும்தான் இது சரி செய்ய முடியும், பொது வழியில புகைப்பிடிக்கிறாங்க, இதை தடுப்பதற்கு அண்ணன் சீமான்ட்ட சொல்லி இதை ஒரு இயக்கமாக மாத்துங்கன்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறாங்க. அப்ப அந்த அளவுக்கு இளைஞர்கள்ட்ட, வெகுசன மக்கள்கிட்ட நாம் தமிழர் கட்சியுடைய மதிப்பு கூடியிருக்கக்கூடிய பெற்றோர்கள் நம்பி அனுப்புவாங்க.
நன்றிண்ணே.
ரொம்ப நன்றி.